வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்புகளை தமிழ்நாடு முழுவதும் எக்கச்சக்கமான இடங்கள்ல மழையினாலும் நம்ம GVSல வேலை வாய்ப்பு குறையல. இன்னைக்கு டேட்ல பாத்தீங்கன்னா மொத்தமா 255 நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு இருக்குது. 1083 நபர்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்குது. எந்தெந்த நிறுவனத்துல என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கறத ஸ்கிரீன்ல பாக்குறீங்க. எல்லா வேலை வாய்ப்பும் கன்சால்டேட்டா இப்ப நம்ம பார்த்துட்டு ஒவ்வொரு வேலை வாய்ப்பை இப்ப நம்ம உங்களுக்கு நான் டீட்டெயிலா சொல்ல போறேன். முதல் நிறுவனம் பாத்தீங்கன்னா ஸ்பர்டைன் அப்பேரல் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க. வெள்ளியங்காடு பகுதி, 27,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மெர்ச்சன்டைசிங் ஃபீல்டில் இருக்கிற ஜூனியர் மெர்ச்சன்டைசருக்கு 1 to 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு 27,000 வரைக்கும் சம்பளம் கிடைக்கும். தாராபுரம் ரோடு வெள்ளியங்காடு பகுதியில் இருக்கு இந்த நிறுவனம். அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா மெர்ச்சன்டைசருக்கான வேலை வாய்ப்பு 36,000 வரைக்கும் சம்பளம், 4 to 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. ஸ்பர்டைன் அப்பேரல் வெள்ளியங்காடு. அடுத்து பாருங்க, ப்ரொடக்ஷன் இன்சார்ஜுக்கு 3 to 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, ஒரு 50 to 70 seat யூனிட்டை பார்த்துக்கிற கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னா இந்த நிறுவனத்தில் நீங்கள் இன்டர்வியூக்கு அப்ளை பண்ணலாம். இந்த நிறுவனம் 50 seat unit cutting to packing பார்த்துக்கிற மாதிரி 4 to 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. Production இன்சார்ஜ் தாராபுரம் ரோடு வெள்ளியங்காடு பகுதி, 34,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பாருங்க, கொக்கரக்கோ சைனீஸ் ரெஸ்டாரண்ட்ல சமையல் வேலைக்கு காந்தி நகர் பகுதியில் தமிழ்நாடு முழுவதும் தங்குற இடத்தோட வேலை வேணும்னு கேட்ட சமையல்காரருக்கு, அதுவும் சவுத் இந்தியன் சைனீஸ் மாஸ்டருக்கு இந்த வேலை வாய்ப்பு. தங்குற இடத்தோட நல்ல சம்பளம் 19,000 24,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. கொக்கரக்கோ சைனீஸ் ரெஸ்டாரண்ட் திருப்பூர்ல அவினாசி ரோட்ல இருக்குது. அடுத்து வீட்டு வேலை நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ராதிகா ஹோம்னு சொல்லி வீட்டு வேலைக்கு அமர்ஜோதி டிஎஸ்கே கிட்ட தங்குற இடத்தோட 19,000 சம்பளத்துல வீட்டு வேலை இருக்குது. அடுத்து ஸ்ரீஹரி நிட்டர்ஸ்ன்னு சொல்லி அந்த நிறுவனத்தோட வீட்டுல வேலை இருக்கு. டிபிஎன் கார்டன் தாராபுரம் ரோட்ல தங்குற இடத்தோட வீட்டு வேலை இருக்கு. சம்பளம் 14,000 19,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்த நிறுவனம் பாருங்க, SS printers textile designer கேட்குறாங்க. புது பஸ் ஸ்டாண்டு கிட்ட சம்பளம் 24,000 29,000 சம்பளம். புது பஸ் ஸ்டாண்டு கிட்ட SS பிரிண்டர்ஸ்ல டெக்ஸ்டைல் டிசைனர். இது எல்லாமே புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள். அடுத்து நிறைய நிட்டிங் மிஷின் ஆப்ரேட்டர், நம்மளோட கமெண்ட்ஸ் எல்லாமே நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். நிறைய நிட்டிங் மிஷின் ஆப்ரேட்டர் வேலை வாய்ப்பு கேட்குறீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு வந்தாச்சு பாருங்க. அதுவும் தங்குற இடத்தோட கேட்குறீங்க. ரூம் இருக்கு. Sri Senthur knitting machine operator சம்பளம் 26,000 ரூபாய் சம்பளம் கொடுப்பாங்க.
அங்கேரிபாளையத்துல தங்குற இடத்தோட. அடுத்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 2 டிகிரி 3 டிகிரின்னு படிச்சிருக்கோம், நாங்க திருப்பூர் வந்து எங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குமா, எங்களுக்கு திருப்பூர்ல எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, அட்மினா ஹெச்ஆரா இந்த மாதிரிலாம் வேலை செய்யலாம் அப்படின்னு நிறைய பேர் படிச்சவங்க நிறைய பேர் தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு ஜீவன் பிரின்ஸ்ல அட்மின் மேனேஜர் போயம்பாளையம் 29,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பாருங்க, dynamic creation data entry female, data entry male, Srinivasa theatre கிட்ட 18,000 ரூபாய் வரைக்கும் சம்பளம் டைனமிக் கிரியேஷன்ல. அடுத்து PS Texports data entry male, diamond theatre கிட்ட 18,000 சம்பளம். அடுத்து காருண்யா நெட்வேர். இப்ப நம்ம சொல்றது எல்லாமே புத்தம் புதிய வேலை வாய்ப்பு தான். ஜிவிஎஸ்ல தினமும் 10 நிறுவனத்துல 50 பேத்துக்கு வேலை வாய்ப்பு வந்துகிட்டே இருக்கும். அப்போ எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குது, கரண்ட்ல யார் யாருக்கு இருக்குது, உங்களுக்கு எந்த கம்பெனியில செட் ஆகும், இன்னைக்கு எந்த கம்பெனியில இன்டர்வியூ இருக்குன்னு இத்தனையும் பார்த்து ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் உங்களுக்கு கம்பெனி நம்பர் கொடுத்துட்டு இருக்காங்க. காருண்யா நெட்வேர் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் சிக்கண்ணா காலேஜ் 29,000 சம்பளம். அடுத்து மனிஷா கார்மெண்ட்ஸ்ல ஃப்ரெஷர் ஃபீமேல் சிக்கண்ணா காலேஜ் கிட்ட 12,000லேருந்து 16,000 சம்பளம் காலேஜ் ரோட்ல. அடுத்து நிறைய கலெக்ஷன் வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் ஸ்ரீ சக்ரால கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் வெள்ளிங்காடு பகுதி தங்குற இடத்தோட 22,000 சம்பளத்துல வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாருங்க, Sakthivel auditor office accountant female 18,000 சம்பளம். அடுத்து ஃபேஷன் கிளாத்திங் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் ராக்கியாபாளையத்துல 22,000 ரூபாய் சம்பளம். அதே ஃபேஷன் கிளாத்திங்ல பிரிண்டிங் எம்ப்ராய்டரி ஃபாலோ இருக்கு ராக்கியாபாளையத்துல 18,000 சம்பளம். Mercer apparel quality controller MS Nagar பகுதியில் 30,000 ரூபாய் சம்பளம் மெர்சர் அப்பேரல்ல. அடுத்து நிட்வின் ஃபேஷன் லைன் கியூசிக்கு புஷ்பா தேட்டர் கிட்ட 21,000 ரூபாய் சம்பளம். NJG creation production incharge CTC bus depot கிட்ட காங்கி ரோடு 25,000 ரூபாய் சம்பளம். அடுத்து பாருங்க, யுவராணி டெக்ஸ்டைல் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜுக்கு சின்னச்சாமியால் ஸ்கூல் கிட்ட 22,000 சம்பளம். இப்போ ப்ரொடக்ஷன் இன்சார்ஜுக்கு மட்டுமே எத்தனை கம்பெனியில் இருக்குது இப்போ பார்த்துடலாம். ப்ரொடக்ஷன் இன்சார்ஜுக்கு மட்டுமே பாருங்க, ஸ்பர்டன் அப்பேரல் இருக்கு, காருண்யா நெட்வேர் இருக்கு, NJG creation, Sindhu export, Yuvarani textile, Texin India, Avis fashion, S fashion, Raspi clothing, best corporation. இந்த மாதிரி ப்ரொடக்ஷன் இன்சார்ஜுக்கு மட்டும் இத்தனை வேலை வாய்ப்பு இன்னைக்கு ஒரு நாள்ல இன்டர்வியூ இருக்கு. இந்த மாதிரி எல்லா கேட்டகரியிலும் இருக்கு. சில பேர் பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பர் இருப்பீங்க, தமிழ்நாடு முழுவதும் தங்குற இடத்தோட வேலை இப்போ வருது பாருங்க. பழனி ஆண்டவர் ஏஜென்சிஸ்ல இருக்கு, அடிஸ்டா பெட்ரோல் பங்க்ல இருக்கு, விக்டோரியன் இம்ப்ரெஷன்ல இருக்கு, ஸ்ரீ சக்ரால இருக்கு, காசினி ஃபேஷன்ல இருக்கு, மாகாளி அம்மன் ட்ரேடர்ஸ்ல இருக்கு. இந்த மாதிரி லிஸ்ட்டு போய்கிட்டே இருக்கும். பொங்கலூர் இன்ஃப்ரால இருக்கு, ஜிஎஸ்டி சோர்சிங்ல இருக்கு, கோவர்தனா வாட்டர்ல இருக்கு, காஸ்மோடெக்ஸ்ல இருக்கு.
இந்த மாதிரி ஹெல்ப்பருக்கு மட்டுமே இத்தனை வேலை வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி வேற எந்த கேட்டகரியா இருந்தாலும், இப்போ நிறைய பேர் டேட்டா என்ட்ரி இருப்பீங்க. டேட்டா என்ட்ரிக்கு இப்போ வருது பாருங்க, Dynamic Creation, MSP Knit Garments, SVI ஆன்ஸு, Lakshmi Ganapathi, Victorian Impression, Visakha Apparel, Madan Knitters, Victorious Clothing, JK Traders, Supreme Mobiles, Raspi Clothing, Bikers Royal Enfield, Aadhavan Clothing, Sri Agency, Line Logic டெக்னாலஜிஸ்னு எந்த கேட்டகரி எடுத்தாலும் லிஸ்ட் வைஸாக போய்கிட்டே இருக்கும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு திருப்பூர் வேலை வாய்ப்பு அப்படின்னா டெய்லர் வேலை வாய்ப்பு. இப்போ டெய்லருக்கு பாருங்க, ஹாசினி ஃபேஷன்ல இருக்கு, ஓவர்லாக் டெய்லர், ஃபேட்லாக் டெய்லரு, காஸ்மோ டெக்ஸ்டைல் இருக்கு, ஓவர்லாக்கு ஃபேட்லாக் எல்லாமே. இந்த மாதிரி எல்லா வேலை வாய்ப்பும் நம்ம ஜிவிஎஸ்ல கிடைக்கும். நீங்க பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான், 9629222277க்கு கால் பண்ணுங்க. உடனே கம்பெனி நம்பர் உங்க வாட்ஸ்அப்புக்கு அனுப்புவாங்க. உடனே இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு ப்ராப்பரா அந்த இன்டர்வியூ ஸ்டேட்டஸ் சொல்லுங்க. ரெண்டே நாள்ல உங்களை வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணி விட்டுருவாங்க. உண்மையாக வேலை வாய்ப்பு தேவைப்படுறவங்க மட்டும் கால் பண்ணுங்க. டெய்லியும் ஒவ்வொரு ஹெச்ஆருக்கும் 300 காலுக்கு மேல வந்துட்டு இருக்கு. 4 ஹெச்ஆர் இருக்காங்க. டெய்லி 1200 கால் வந்துட்டு இருக்கு. கடந்த ஒரு வாரத்துல மட்டும் ஜாயின் பண்ண லிஸ்ட் இப்ப நான் சொல்றேன் பாருங்க. கடந்த ஒரு வாரத்துல மட்டுமே ஜாயின் ஆன லிஸ்ட் இப்ப ஸ்கிரீன்ல வரும். இப்ப பாருங்க, ஒரு வாரத்துல மட்டுமே ஜாயின் ஆனவங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணுவீங்க. இப்ப வருது பாருங்க, கம்பெனி நம்பர் வாங்கினவங்க மட்டும் 1777 பேர். சேலரி மேட்ச் ஆகல, சம்பளம் மேட்ச் ஆகல, எக்ஸ்பீரியன்ஸ் மேட்ச் ஆகலைன்னு 386 பேத்துக்கு மேட்ச் ஆகல. இன்டர்வியூ டேட் வாங்கினவங்க மட்டும் 641 நபர்கள். இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்க 126 பேர். போன்ல இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்க 393 பேர். ஜாயின் பண்றதுக்கு டேட் வாங்கிக்கிறவங்க 155 பேர். ஜாயின் பண்ணவங்க 94 பேர். 56 பேர் 3 மாசமா கன்டினியூஸா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் இந்த வாரத்தோட கரண்ட் ஸ்டேட்டஸ். இந்த மாதிரி ஜாயிண்ட் ஆனவங்க லிஸ்ட் இருக்கும், வந்துகிட்டே இருக்கும். ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ற அத்தனை பேத்துக்கும் வேலை வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. தினமும் வேலை வாய்ப்பு வந்துகிட்டே இருக்கும். அது ஒரு நாள் ரெண்டு நாள்ல கடந்த 15 வருஷமா 1200க்கு மேற்பட்ட முன்னணி நிறுவனங்கள் அவங்களோட வேலை வாய்ப்பை அவங்களோட ஆட்கள் தேவையில ஜிவிஎஸ் மூலம் தான் எடுத்துட்டு இருக்காங்க. ஏன் எடுக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜிவிஎஸ்ல ஒரு ஆள் ஒரு கேட்டகரிக்கு நிறைய ஆப்ஷன் கொடுப்பாங்க, நிறைய பேர்த்த கொடுப்பாங்க, நிறைய பேர்த்த இன்டர்வியூ அட்டன் பண்ணி அவங்களுக்கான ஆட்கள் எடுப்பாங்க. வேலை தேடுறவங்க ஜிவிஎஸ்கே கால் பண்றாங்க அப்படின்னா இலவசமா அவங்களுக்கும் நிறைய கம்பெனி கொடுப்பாங்க. அவங்களுக்கு மேட்ச் ஆகிற கம்பெனி கிடைக்கிற வரைக்கும் மாத்தி மாத்தி இன்டர்வியூ போய் அவங்களுக்கான வேலை வாய்ப்பை அவங்க எதிர்பார்க்கிற சம்பளத்துல எதிர்பார்க்கிற ஏரியாவில் அவங்களும் உறுதிப்படுத்துவாங்க. இதுதான் ஜிவிஎஸோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. நீங்களும் ஜிவிஎஸை இன்னைக்கு தான் புதுசா பாக்குறீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. திருப்பூர்ல ஸ்டாஃப் லெவல்ல உடனே வேலை கிடைச்சிரும். தமிழ்நாடு முழுவதும் தங்குற இடத்தோட வேலை உடனே கிடைச்சிரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.